வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி. இன்று சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு சூரியன் உதயமாகுது. திதி இன்று காலை பத்து மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் திவிதியை திதி. அதற்கு பிறகு திருதியை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா நாள் முழுவதுமே மரண யோகம். நாம யோகம் வந்து இன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை சித்தி நாம யோகம். அதற்கு பிறகு வியாதிபாதம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரை கரசை கரணம். அதற்கு பிறகு இரவு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை வனிசை கரணம். அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று முழுவதுமே ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை இருக்குது. சாயந்தரத்தில் நாலு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் வரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சூரியன் வரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரன் வரை, காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் வரை, பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை சனி வரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை குரு வரை, மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் வரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சூரியன் வரை, சாயந்தரம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சுக்கிரன் வரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை புதன் வரை, சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் வரை. ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் வந்து பால். பால் கொஞ்சம் எடுத்து நீங்கள் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த பாலை குடிச்சிட்டு போகிறது. நீங்கள் வடக்கு திசை நோக்கி எந்த காரியத்துக்காக போனாலும் அது வந்து உங்களுக்கு நல்லபடியில் அந்த காரியங்கள் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் சந்திராஷ்டமக்காரவங்க பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்களும் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அதை வந்து நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீணான பிரச்சனைகள், தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றிக்க முடியும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம எந்த மாதிரி தெய்வங்கள் வந்து வழிபடலாம் அப்படின்னா முருகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப நல்லது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போதே நம்ம வந்து முருகன் வழிபாடு, அம்மன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது நகையை போய் நம்ம கொடுத்துட்டு பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்குறது, அதே போல் நம்மளோட உடஞ்சி போன நகைகளை வந்து நம்ம வந்து சரி செய்கிறது, அதை சரி சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கும் இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்ல நாளாக இருக்குது. சுரங்க பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. குளம் வெட்ட, குளத்தை வந்து சீர்படுத்த, அந்த வந்து நம்ம வந்து குளப்பணிகள், குளம் சம்மந்தப்பட்ட, அதாவது நீர்நிலைகள் சம்மந்தப்பட்ட பணிகளை செய்கிறதுக்கு இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.